ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கடந்த வாரத்துல, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக பாண்டிச்சேரியில ஊழியத்துக்காய் போயிருக்கும் போது அந்த போதகர் அந்த ஊழியத்தின் காரியத்தை சொல்லும் போது அவருடைய மகளுடைய மகளை குறித்த ஒரு சாட்சியை சொன்னார். அந்த குழந்தை குழந்தை பிறந்துட்டு பிறந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஐசியூலே வச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளை ஒவ்வொரு வாட்டி மூச்சு விடும்போது அப்படி இழுத்து விடும்போது இந்த பகுதி வந்து அப்படியே ஃபுல்லா சுருங்கும். சுருங்கிட்டு அப்படியே வெளியே விடும். இது வந்து பார்க்கவே சகிக்காது, ரொம்ப கிரிட்டிக்கல். என்ன மேட்டர்னு ஒழுங்காவே சொல்லலை. இவங்க கண்ணீர், ஜபம், கதறல், உபவாசம். அப்படி இருக்கும்போது தான் மெயினாக ஒரு செய்தி ஒரு டாக்டர் மூலம் இவங்க அறிந்து கொண்டார்கள். என்னவென்றா, அந்த குழந்தைக்கு லங்ஸ் இல்லை. அதனால ஃபுல்லாக அந்த ஃபோட்டோவை காட்டினாங்க. ஃபுல்லாக மேலேருந்து கீழே வர அந்த ஒயரை எல்லாம் கொடுத்து இப்படி விட்டுருக்குறாங்க. அந்த பிள்ளை ஒவ்வொரு வாட்டி ப்ரீத் பண்ணும்போது ஆமென், அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களுக்கு இது பார்க்க முடியல, தாங்க முடியல. சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல்ல கண்ணீரோடு ஒரு இரவு அந்த சகோதரர் சொல்றார், நான் உடஞ்சு அழுதேன். ஆண்டவரே, உங்க சித்தம் எதுவும் பண்ணிருங்க ஆண்டவரே, எனக்கு பார்க்க முடியல, பிள்ளை எப்படி என்னால பார்க்க முடியல அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசுறாராம், நீ கேண்டீனுக்கு போ, அங்க உனக்கு வார்த்தை இருக்கு அப்படின்னு. அவர் எழும்பி கேண்டீனுக்கு போகும்போது கேண்டீன் வந்து அப்பதான் மூடுறதுக்கு, ஏன்னா ராத்திரினால மூடுறதுக்கு பிளான் பண்றாங்க. ஐயா ஒரு நிமிஷம் லைட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட் போட்டு பார்த்தா அதுல ஒரு கலண்டர்ல கிருபை பெற்றவளே அப்படிங்கிற வேர்டு. அந்த வேர்டு பார்த்ததும் அவருக்கு பலன் வந்துட்டு, பலன் வந்துட்டு. ஆண்டவர் கிருபையை கொடுக்குறாங்க, இனி இந்த பிள்ளை கிருபையினால வாழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாரார் ஹாஸ்பிட்டல்ல. நெக்ஸ்ட் டே ஒரு நர்ஸ் வந்து வராங்க. இவர் இப்படி வெளியே இருந்துட்டு இருந்தார். குழந்தை பதினஞ்சு நாள் ஆச்சு. அந்த நர்ஸ் வரும்போதே பிள்ளை கிரேஸ் எப்படி இருக்கிறா அப்படி சொல்லிட்டு பார்க்க வராங்க. இவங்க கிரேஸ், இவங்க இப்படி பார்த்துட்டே இருக்கிற பார்த்தா யார் அப்படின்னா, அந்த பதினஞ்சு நாள் ஒரு பிள்ளை மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த பிள்ளை கிரேஸ் எப்படி இருக்கிறா அப்படின்னு. இவங்க அந்த பிள்ளைக்கு யார் பேர் வச்சான்னு கேட்டாங்க. அது ஏன் பிள்ளை, நாங்க இன்னும் பேரே வைக்கல. உடனே அந்த சகோதரர், சாரி சார், உங்களுக்கு அப்படி நான் சொன்னது பிடிக்கலன்னா விட்டுருங்க. இல்லை சிஸ்டர், நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, ஏன் அப்படி சொன்னீங்க? அப்ப அந்த சகோதரி சொன்னாங்க, நேற்று இரவு ஆவியானவர் என்னை பாரப்படுத்தி ஜெபம் பண்ண வைத்தார். அப்போ அந்த பிள்ளைய கிரேஸ், கிரேஸ், ஆமென்.
இவருக்கு நல்ல நம்பிக்கை வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் செக் பண்ணி பார்க்கறாங்க, பிள்ளை கண்டிஷனை செக் பண்ணி பார்க்கறாங்க. டாக்டர்ஸ் ஷாக் ஆயிட்டாங்க. திரும்ப செக் பண்ணி பார்க்கறாங்க. அவர் சொன்னார், பத்து முறை என்னெல்லாம் மாத்தி மாத்தி செக் பண்ண முடியுமோ செக் பண்றாங்க. யாராலே நம்ப முடியல, அந்த இடத்துல லங்ஸ் இருக்கு. ஹல்லேலூயா. அவர் இன்னைக்கு ஜீவிக்கிறார். அந்த பிள்ளை இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு வார்த்தையை தந்துட்டார்னா நம்ம உடையிறது வார்த்தைக்காகவா இருக்கணும். ஆமென். ஆண்டவர் ஏதாவது பேசு, நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆமா, இன்னைக்கும் ஜீவிக்கிறவர். சிலதை சிருஷ்டிக்க போகிறார். இந்த டெஸ்டிமனி நான் எனக்கு சொல்லணும்னு நினைக்கல. இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கிற எதையுமே பேசணும்னு நினைக்கல. எனக்கு நல்லா தெரியுது, ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ள ரிசீவ் பண்ண விரும்புறீங்க? எனக்காக சிலவற்றை சிருஷ்டிக்க போகிறார். ஜீசஸ் ஷாலாமாக்காரோ, எனக்காக சிலவற்றை சிருஷ்டிக்க போகிறார். இதுவரை இல்ல, இதுவரை இல்ல, ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை. எனக்காக ஆண்டவர் சிலவற்றை ஷாமாக்காரோ ரிபாதரா அபிஷேகம் பண்றவங்க அந்நிய பாஷையில, அந்நிய பாஷையில ராலாமா மாகாரா ஷெரே ரே ரிபாபா ரிபா லாரா. சகோதரா சகோதரி, உனக்காக சிலவற்றை இதுவரை இல்ல, ஒன்ற யார்ட்டையுமே இல்ல, ஆண்டவர் உனக்காக சிலவற்றை உண்டு பண்ண போகிறார். ஹல்லேலூயா. எல்லா ஸ்கேன் மிஷினும் சொல்லுது இல்லன்னு, ஆனா பரலோக ஆண்டவர் சொல்றார் இருக்கு. உலக அவ்வளவு கண்ணு சொல்லுது இது நடக்காது, கர்த்தர் சொல்றார் இது நடக்கும். ஆமென். அப்போ இல்லாத ஒண்ணு, நடக்காத ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்கு மேலதான் கர்த்தர் சொல்றார் கிருபை, கிருபை.
ஆரபா கலபா சந்தரபா ஏ மாமா லகடரபா பா சேரே. ஓ, இன்னைக்கு சிலரோடு கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் இதுவரை இல்ல கர்த்தர் சிருஷ்டிக்க போகிறார். ஓ ரி மகலோ சேரே ரிபா பாலாரா சந்தரே ரிபலரோ செடரே ரிமா கரா லபா ரதா டரா ரிபலபா சந்தரபா லகதடரபா ஓடரா லரா தரே சேரே மம்ரோ ரிமம்ரே தனரா. கர்த்தர் நல்லவர், கிருபையுள்ளவர், அடைக்கலமானவர், அதிசயமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம போனதை நினைச்சு ஃபீல் பண்ணும்போது கர்த்தர் சொல்றார், அங்க நான் சிருஷ்டிக்கிறேன். ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அடுத்த வார்த்தை, அது இப்பொழுதே தோன்றும். நாம பிள்ளைங்கள்ட்ட சொல்ல ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண, ஒன் ஹவர் வெயிட் பண்ண இல்ல, கர்த்தர் ஒண்ணு செய்யும் போது ஆமென், ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரால கூடாத ஒண்ணுமே இல்லை. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்தி சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆமென். சர்வஞானியே பாடுங்க. என் இயலாமையில், என் இயலாய்மையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாய்மையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்வீரென்றால் என் நோய்கள் உமக்கு. அப்படியே கைகளை உயர்த்தி கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே. ஆமென். கிரகிக்க முடியா குளோரி. சர்வ ஞானியே, வெறும் கோலும் கையும், வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்?
பரிவாரமா
ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் குறைவின்றி நடத்துவதோ கிரகிக்க முடியா, கிரகிக்க.
உடுத்துவது நீரென்றார், என்னை குறைவின்றி நடத்துவது நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
ஓ சர்வஞானியே, நம்புறேன்பா
கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
சர்வஞானியே. இப்ப சொல்லுங்க, வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
தேவன் எனக்கு செய்திடு என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எல்லாமே
எல்லாமே எல்லாமே செய்திடுவார் என்றாகிலோ.
என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
ரிப்பீட் பண்ணுங்க. என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார்.
எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
சிலவற்றை சிருஷ்டிக்க போகிறார், சிலவற்றை உருவாக்க போகிறார், சிலவற்றை தேவன் ஏற்படுத்த போகிறார்.
என் தேவன் எனக்கா எல்லாமே செய்திடு
என்றாகிலோ ஓ கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்தி
என்னை மறந்தது உண்டா? செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
உம்மை ஆராதிப்பே.
கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
ஆமென். கிரகிக்க முடியா
காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
செய்ய போகிறார். ஆமென், ஆமென்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
கிரகிக்க முடியா. ஹல்லேலூயா. ஆமென்.